இன்னைக்கு நிறைய பேக்ஸ் வந்து ஒரு கால நிரம்பின பேக் தான் ஆனா இன்னைக்கு பயனில்லாத ஒரு பேக்கா இருக்கு உள்ள எந்த ஒரு ஆவியோட அசைவாடுதலோ கிரியையோ மாற்றமோ ஒன்றுமே கிடையாது அப்படியே இருக்காது ஒரு காலம் ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட தன்னே ஒரு கிரியை உள்ள இருக்கும் ஒரு உணர்வு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஆனா இன்னைக்கு என்னென்னமோ செய்யறோம் ஆனா பயமே இல்லை கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லாமல் ஆவியானவருடைய கிரியைக்கு கீழ்ப்படுகிற குணமே இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு அதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா இன்னொரு முறை பார்க்கலாம் இதெல்லாம் இப்ப வேண்டாம் அப்புறமா பாக்கலாம் ஆனா ஆரம்ப காலத்துல ஆவில நடந்தாங்க ஆவியில ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு காலத்துல கண்களை பிடுங்கி கொடுக்கணும் கூட பிடுங்கி கொடுக்கறதுக்கு ஆனந்த பாக்கியத்தோடு இருந்தாங்க இன்றைக்கு எல்லாம் போச்சு ஆண்டவரே என் உயிரற்ற என் நிலையில நீங்க ஜீவனை தந்து என்னை மீண்டும் புதிதாக மாற்றுங்க ஆண்டு இன்னைக்கு என்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃபை வந்து திரும்ப வந்து பிளெக்சபிளா மாத்துக்கேன் ஒரு காலம் ஒரு நுங்கு கொண்ட இருந்தேன் ஒவ்வொரு செய்தி முடியும் போது நான் எனக்கு இந்த வார்த்தை கொண்டு பேசுனீங்க தப்பு என்கிட்ட இருக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன் நான் உணர்றேன் நான் வந்து மனம் திரும்ப ஒரு காலத்துல போனோம் இன்னைக்கு என்ன சொல்றோம் அவன் சரியா அந்த பாஸ்டரை பத்தி எனக்கு தெரியும் இந்த பாஸ்டரை பத்தி தெரியும் அந்த விசுவாசி பத்தி தெரியும் இந்த விசுவாசி பத்தி தெரியும் நான் எவ்வளவோ தேவலாம் இன்னைக்குதான் நம்ம நிலைமை ஆனா ஒரு காலம் கண்டு பேரே எனக்குள்ள புதிய உண்டாக்கும் என்ன நிர்மாற்றம் என்ன உருவாக்கும் என்ன மன்னியும் என்ன வந்து நீங்க உருவாக்குங்க என்ன சீர்படுத்துங்க இந்த இந்த இருந்து எனக்கு ஒரு தாங்க இந்த விடுதலை தாங்க இந்த கசப்பெல்லாம் என்ன விட்டு அகற்ற இதுதான் பழைய ஜபம் இன்னைக்கு என்ன தெரியுமா எல்லாவனும் பொல்லாதவன் நான் எவ்வளோ மேல் நோ ஒர்க் ஆஃப் தோலி ஸ்பிரிட் நத்திங் டு பி ஃபிளக்சிபிள் நான் நல்லவேன் எல்லாம் பொல்லாதவன் இன்னைக்கு இப்படிதான் மாறிட்டோம் அநேகருடைய வாழ்க்கையில பரிசுத்தாவின் அபிஷேக அனுபவத்தை கடந்த காலத்துல சாட்சியா பேசுறாங்களே தவிர இன்றைக்கு அவங்க வாழ்க்கை இல்லை யோசிச்சு பாருங்கப்பா நான் கேட்குற கேள்விக்கு நீங்க உங்க இருந்து தனிப்பட்ட விதமா ஒரு பதில் சொல்லி பாருங்களேன் தனியா அங்கிள் கடைசியா நான் வந்து என் வீட்டில் முழங்கால் படிக்கிட்டு நான் ஜோ பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுனலா தனியா போய் நான் தேவனை ஆராதிச்சு தொழுது கொண்டு அவர் வசனத்தை படிச்சு தியானிச்சு நான் ஆவியில் நிறைந்து கத்தற ஸ்தோத்திரம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு பரிசு தாவிய அசைவல என் நான் உணர்ந்து எவ்வளவு மாசம் ஆச்சு என்னைக்கு ஒரு சடங்கு போல ஞாயிற்றுக்கிழமை வந்துருவோம் பைபிள் தூக்கிட்டு வருவோம் ஏதோ பேசுறாரு அவர் பேஸ்ட்டு போட்டோம் முடிஞ்ச உடனே கிளம்பி போக வேண்டியது எந்த உணர்வும் இல்ல எந்த மாற்றமும் இல்ல எந்த நிறைமும் இல்ல இந்த பாத்திரம் வெடிச்சிடும் ஒரு நாள் ரசம் என்ன பண்ணிடும் சிந்திடும் பாத்திரமும் கெட்டு போகும் எப்படி ஆரம்பிச்சோன்றது முக்கியம் இல்ல எப்படி முடிய போறோம் முக்கியம் பவுல் சொல்றாரு நல்ல போராட்டத்தை போராடின ஓட்டத்தை முடிச்சு விசுவாசத்தை காத்து காத்துக்கொண்ட நம்முடைய தேவன் இன்னைக்கு ஏன் இந்த வார்த்தையை பேசுறாருன்னு சொன்னா நாம ஒருத்தர் ஆகியோரும் கெட்டு போக கூடாதுன்றது தேவனுடைய சித்தம் ஒருவரும் கெட்டு போக கூடாது ஒருவர் கூட கெட்டு கூடாது நம்முடைய லைஃப்ல இந்த மறித்து போன பகுதிகளெல்லாம் கத்திரிக்கு உயிர்ப்பிக்க வேண்டும் எல்லாத்தையும் திருப்பி ரிவைவ் பண்ணி ஆண்டு வரே என்ன ஒரு டைனமிக் கிறிஸ்டியனா மாத்துங்க ஆண்டு ஒரு ஆவிக்குரிய பிள்ளைய நான் மாற்றுங்க பரிசுத்தாவினால் நிறைந்த ஒரு மகனை என்ன மாற்றுங்க இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நொறுக்க வேண்டிய பகுதிகளெல்லாம் நொறுக்கி என் வாழ்க்கையில கல்லுகளை எல்லாம் எடுத்து போடுற சதையா மாற்றுங்கப்பா எனக்கு திரும்ப அந்த ஃபயரை திரும்ப கொண்டு வாங்க ஆண்டவருக்கா வைராக்கியமா நிற்கிற ஒரு அனுபவத்தை எனக்கு திரும்ப தாங்கப்பா பரிசுத்தாவியோடு நடந்து ஓடி வாழ்ற வாழ்க்கை எனக்கு திரும்ப தாங்க எனக்கு திரும்ப தாங்க ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தந்த உற்சாகமான ஆவி என்னை தாங்கபடி செய்யும் என்று எழுதியிருக்கிறது திரும்ப தாங்கப்பா திரும்ப தாங்க எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க இன்னைக்கு எனக்குள்ள கிரியை செய்ய ஆண்டவரே ஆவியானவர் நம்மோடு இன்னைக்கு சிலருடைய லைஃப்ல வந்து திஸ் வாஸ் அட் யூ நீட் டு ஹியர் ஃபார் அ லாங் டைம் நீண்ட நாளாக கேட்கும்படி காத்திருந்த ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இன்னைக்கு வந்திருக்கு பஸ் ஐ அம் அ நாமினல் கிறிஸ்டியன் ஐ ஐ ஸ்டார்ட் அட் வெல் பட் ஜஸ்ட் கான் ஸோ ஃபார் என் வாழ்க்கையில் அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே கிடையாது ஃபிளெக்சிபிலிட்டி சுத்தமாக போயிடுச்சு அந்த ஃபீலிங் ஆஃப் த ஹோலி ஸ்பிரிட் என்ற அனுபவமே என் லைஃப்லேருந்து போய் ட்ரை ஆகி ரொம்ப நாள் ஆச்சு நாளாச்சு என் பாத்திரம்லாம் விரிசல் விட்டுருக்கேன் என் கிறிஸ்டியன் லைஃப் என் எல்லாம் வந்து அவ்வளோ வீக் ஆகிடுச்சு ஒரு காலத்தில் நான் வந்து ரசம் நிரம்பின ஒரு பாத்திரமாக நான் கத்துறக்காக இருந்தேன் ஆனால் இன்றைக்கு எல்லாம் விரிசல் விட்டுட்டு இருக்கேன் எனக்கு ஒரு சின்ன காரியத்தை கூட ஆவி விட்டு கொடுக்க முடியல ரொம்ப முரட்டாட்டம் உள்ளவனா இருக்கிறேன் என் மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு இருக்கேன் ஆண்டவர் இன்னைக்கு என்னோட பேசினாரு என்னை ஆண்டவர் குணமாக்கணும் என்னை விரும்புகிறவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தீர் சோமானுங்க சு சாஸ்திர் லார்ட் லார்ட் கிம்மி எ ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அகெயன் என்னை மறுபடியும் புதுப்பியும் ஆண்டவரை கேளுங்க என்னை மீண்டும் புதுப்பி எனக்குள்ள இருக்கிற கல்லான பகுதிகளை எடுத்துருங்க சதையால் என்னை நிரப்புங்க மீண்டும் என்னை உணர்வுள்ளவனா உள்ளவனா என்னை தயவு செய்து திரும்ப நிரப்புங்க அண்டவர் கத்திரவங்களை நடத்துகிறது போல கொஞ்ச நேரம் வாயை தரது ஜோமன் ஆரம்பிங்க லார்ட் லெட் மீ கண்டினியூ நான் பாத்திரம் நிரப்பப்பட்ட ஒருவனாக அண்டு உம்முடைய உங்களுடைய ஆவினால் நிறைந்த ஒரு மகனாக ஒரு மகளாக என்னை வைத்துக்கொள்ளும் ஜோமன் ஆரம்பிங்க மீண்டும் ஆரம்பிங்கப்பான கழுதி என்னை திரும்ப நிரப்புங்கப்பா

என் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அண்டு வரை என்னுடைய ஆவியாளர் எனக்குள்ள கிரியை செய்து ரொம்ப நாள் ஆச்சு நான் விட்டு கொடுக்கிற இருதய மற்றவனா போயிட்டேன் என திரும்ப நிரப்பு ஆண்டவரே ஆண்டு கேளுங்க ஆண்டவரே நீங்க பலமுறை முறை கண்டித்த பொழுது எதிர்த்து இருக்கிறப்பா நான் வேண்டாம்னு சொல்லி இருக்கிறேன் அது முடியாதுன்னு சொல்லி நான் எதிர்த்து நின்றுக்கேன் என்ன நீங்க ஆண்டு எனக்குள்ள திரும்ப உயிர் ஊட்டுங்கப்பா மீண்டும் உயிர் ஊட்டுங்க சொல்லுங்க திறந்து லார்ட் மீக் மீ அலை வகேன் மீண்டும் உயிர் ஊட்டுங்க ஆண்டு மீண்டும் உயிர் ஊட்டுங்கப்பா என்னை நிரப்புங்கப்பா என்னை நிரப்புங்கப்பா Lord, I want to be fresh again. நான் திரும்ப புதிதாக விரும்புகிறேன். லார்ட் ஐ want to be flexible again. நான் திரும்ப ஒரு நொறுங்கின இதயம் உள்ளவனாக நான் மாற விரும்புகிறேன். ஐ ஃபில்ட் நான் திரும்ப நிரப்பப்பட்ட ஒரு நிலைக்கு நான் மாற ஒரு பழைய துருத்தி மாறி என் வாழ்க்கை இருக்கக்கூடாதுப்பா என்னை இருக்க கூடாது என்னை ஒரு புதிய துருத்தியா மாத்து ஆவியினால் என்னை நிரப்புங்கப்பா என்னை சீர்படுத்துங்க அண்டுவர என்னை திரும்ப எடுத்து பயன்படுத்து அநேகருக்கு என்னை ஆசீர்வாதமா போய் நான் பேருக்கு ஒரு துருத்தின்னு சொல்லாமல் உண்மையாகவே ஆவினால் நிறைந்த ஒரு துருதியா நான் மாறுறதுக்கு என்னை பயன்படுத்து நல்ல பிதாவே நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி நிலைமை எங்களை திரும்ப புதுப்பீங்க திரும்ப ஆண்டு விட்டு கொடுக்கிற ஒரு பாத்திரமா எங்களை நிரப்புங்க செய்ய போகிற பெரிய கிரியைகளுக்காக நன்றி ஆசீர்வதித்து பெரிய நாமத்தை மயமி ஒவ்வொருவரையும் ஒரு புது துருத்தி போல மாற்ற ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசு தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் சமாதானம் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக